மஞ்சள் வெயில் மாலை.
Hi, hello, very good evening everyone. காலையில இருந்து ஈவினிங் வரைக்கும் ரொம்பவே டென்ஷனாக போயிட்டு இருக்க நம்ம லைஃப்ல ரிலாக்ஸிங்காக ரிஃப்ரெஷிங்காக ஏதாவது ஒரு ஷோ இருந்தால் நல்லா இருக்குமே அப்படிங்கிற ஒரு ஃபீல் எல்லாருக்குள்ளேயுமே இருக்கும். எஸ், அதுக்கான ஷோ தான் நம்மளோட ஷோ. என்னென்ன சூப்பரான செக்மெண்ட்ஸ் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு அப்படிங்கிறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க போலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். உடம்புக்கும் சரி மனசுக்கும் சரி ஒரு சேர நன்மை தரக்கூடிய ஒரே விஷயம் அப்படின்னா அது யோகாவால மட்டும்தான் முடியும். ஸோ அந்த யோகால என்னென்ன ஆசனங்கள் இருக்கு, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஆசனமும் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில இன்னைக்கு இவங்க என்ன ஆசனம் சொல்லி தர போறாங்க, அதுக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்றாங்கிறத பாருங்க.
வணக்கம். இன்றைய பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து முத்திரையை பார்க்க போகிறோம். மண்டுங்கி முத்ரா அப்படின்னு பார்க்க போகிறோம். மண்டுங்கினா இங்கிலீஷில் வந்து ஃப்ராக் போஸ்ன்னு சொல்லுவோம். அது வந்து எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து இருக்கு, அது கொஞ்சம் நம்ம நல்லா கவனமாக கவனிச்சிட்டோம்னா அது கொஞ்சம் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த இது பண்ணும்போது வந்து நம்ம கால்கள் வந்து கொஞ்சம் நல்லா இப்படி வைட் பண்ணி வைக்க போகிறோம். அது வந்து பெரியவங்களாக இருந்தால் அது வந்து பண்ண வேண்டாம். அதுக்கப்புறம் அவங்கள வந்து மூட்டு வந்து அறுவை சிகிச்சை பண்ணுறவங்களும் வந்து இதை பண்ண வேண்டாம். கொஞ்சம் முயற்சி செஞ்சு பாருங்கள். முடியலன்னா அதுக்கு வேறு வந்து நான் ஒரு மாடிஃபை பண்ணி ஒன்று சொல்லுறேன், நம்ம அதையும் வந்து நம்ம பார்த்துக்கலாம். இப்போது நம்ம வஜ்ராசனால வந்து உட்காந்துக்கலாம். வஜ்ராசனால உட்காந்துட்டு இந்த காலை வந்து இப்படி பிரிக்க போகிறோம். ரெண்டு முட்டியும் சேர்ந்து இருக்கணும். இந்த காலை மட்டும் இப்படி ஒரு காலை இப்படி பிரிக்க போகிறோம். அப்படியே வந்து இந்த காலையும் வந்து பிரிக்க போகிறோம். பிரிச்சுட்டு இந்த நடுவில் வந்து நம்ம உட்கார போகிறோம். இந்த மாதிரி உட்கார்றது வந்து சில பேருக்கு வந்து உட்காரத்துக்கு வராது. அவங்களுக்கு கொஞ்சம் வலிக்கிற மாதிரி இருக்கும். இந்த இந்த இடத்துல கொஞ்சம் இழுவை நிலை இருக்கிற மாதிரி இருக்கும். அவங்க வந்து நீங்கள் வந்து வ வஜ்ராசனாலே உட்காந்துக்கலாம். அப்படி இல்லைன்னா பெரியவங்களும் இந்த பண்ணணும்னா நீங்கள் சுக்காசனால வந்து உட்காந்துக்கலாம். அதாவது நார்மலாக சப்பளங்கால் போட்டு உட்காந்துக்கலாம். இந்த மாதிரி இருக்கிறது பேர் வந்து வீராசனா. இதை சில பேருக்கு வராது. ஆனால் கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு கஷ்டமாக இருந்துச்சுன்னா நீங்கள் வஜ்ராசனால உட்காந்துடலாம். ஆக்சுவலாக ஆனால் ஆக்சுவல் போர்ஸ் வந்து நீங்கள் இப்படி தான் உட்கார்ற மாதிரி இருக்கும். இதுலேயுமே உங்களுக்கு கொஞ்சம் வலிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா இந்த ஆங்கிள் இடத்துல கொஞ்சம் நீங்கள் ஏதாவது பெட்ஷீட் மாதிரி ஏதாவது வைக்கிறதுனால வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா பின்னாடி வந்து நீங்கள் ஒரு தலகாணி இல்லாட்டி வந்து அந்த பெட்ஷீட்டையே ரெண்டாக மடிச்சுட்டு கூட நீங்கள் இப்படி உட்காந்திங்கன்னா கொஞ்சம் ஹைட்டு இன்க்ரீஸ் ஆகுற மாதிரி இருக்கும். அப்படியும் நீங்கள் வந்து உட்காந்துக்கலாம். இப்போ இதில் இது மாதிரி உட்காந்துட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா கைகள் ரெண்டுமே வந்து சின்முத்திரையில் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து நம்ம நாசிகார முத்ரா வந்து வைக்க போகிறோம். அதாவது வந்து ரெண்டு விதம் இருக்குது. அதாவது நம்ம கருவிழிகளை வந்து ரெண்டுமே வந்து இந்த ஓரத்தில் கொண்டு வர போகிறோம். ஒன்று அப்படி பண்ணலாம். அப்படி இல்லைன்னா வந்து நம்ம மூக்கு நுனியில கொண்டு வர போகிறோம். ஆனால் ஆக்சுவலாக வந்து நம்ம மூக்கு நுனியில கொண்டு வந்தாலே வந்து ரெண்டு கருவிழிகள் வந்து இப்படி ஓரத்தில் வந்துடும். சப்போஸ் அது மாதிரி நீங்கள் ரொம்ப நேரம் பண்ணிட்டு ரொம்ப நேரமாக நீங்கள் ஹோல்ட் பண்ண முடியலனாலும் நீங்கள் நார்மலாக வந்து கண்ணை அப்படி மூடிட்டு வச்சுக்கலாம். இல்லைன்னா கண்ணை திறந்து கூட நீங்கள் வச்சுக்கலாம். இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஆப்ஷன். ஆனால் ஆக்சுவல் போஸ் வந்து இப்படி தான் இருக்கணும். வீராசனால உட்காடுறோம், நாசிக்காரா வந்து முத்ரா வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா நம்மளோட இந்த நாக்கு நுனியை வந்து மேல் நோக்கி வந்து வைக்க போகிறோம். வாயை மூடிட்டே வந்து நாக்கு நுனியை மேல் நோக்கி மடித்து இப்படி வைக்க போகிறோம். வச்சுட்டு அதிலே வந்து ஒரு சில வினாடிகள் இருக்க போகிறோம். இதுதான் வந்து ப்ரொசீஜர். இப்போ அது எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். உங்களோட மூக்கு நுனியை வந்து நீங்கள் பார்க்கணும். கண்கள் நல்லா விரிச்சிட்டு மூக்கு நுனியை வந்து நீங்கள் பார்க்கணும். பார்த்துட்டோம்னா கருவிழிகள் ரெண்டுமே ஓரத்தில் வந்துடும். அதுக்கப்புறம் நாக்கை இருந்து மேல் நோக்கி மடக்கி வைக்க போகிறோம். தளர்த்திக்கலாம். ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இதை வந்து இன்னொரு முறை மாதிரியும் செய்யலாம். அதே மாதிரி நீங்கள் நாசிக்கார முத்ரா வச்சுட்டு இந்த நாக்கை வந்து நீங்கள் அப்படியே கொஞ்சம் சுழற்சி பண்ணலாம். அதாவது உங்கள் நாக்கை நுனியை கொண்டு வந்து இடது பக்கமாக கொஞ்சம் வந்து ஒரு வச்சுட்டு ஒரு வந்து ஒரு இரண்டு வினாடிகள் மூன்று வினாடிகள் வச்சிடலாம். அதே மாதிரி வலது பக்கம் வச்சுட்டு ஒரு ரெண்டு மூணு வினாடிகள் வச்சுட்டு அதுக்கப்புறம் நாக்கை வந்து மேல் நோக்கி வந்து மடக்கிட்டு வந்து நம்ம டச் பண்ணுற மாதிரி வச்சுக்கலாம். அப்படியும் வந்து பண்ணலாம். இப்போது நம்ம அந்த மாதிரி செஞ்சிடலாம். அதே மாதிரி வீராசனால வந்து உட்காந்துடுறோம். கைகள் ரெண்டுமே சின்முத்திரையில் உட்காந்துருக்கிறோம். நம்ம முதுகு தண்டை நேராக வைக்கிறோம். கழுத்துக்கு நேராக வைக்க போகிறோம். தலையை வந்து நேராக வைக்க போகிறோம். மூக்கு நுனியை வந்து பார்க்க போகிறோம். கண்களை விரிச்சிட்டு இப்போ வந்து அப்படியே வந்து உங்கள் நாக்கை வந்து இடது பக்கமாக வந்து சுழற்சி பண்ணி வைக்க போகிறோம். அப்புறம் வலது பக்கம். இப்போ மேல் நோக்கி வைக்க போகிறோம், மடக்க போகிறோம். தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போது இந்த நாசிக்கார முத்திரை வைக்கும் போது சில பேருக்கு வந்து தலை வலிக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அப்படி தான் இருக்கும். ஃபஸ்ட்டு எடுத்துனே வைக்க வைக்க தான் உங்களுக்கு வந்து அப்படியே பழகிடும். நீங்கள் கொஞ்சம் சில வினாடிகளை வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் உடனே ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு கண்ணை நல்லா மூடி நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்துட்டு வெளியே விடுங்க. அதுக்கப்புறமேட்டு இன்னும் கொஞ்ச நேரம் வைக்கும் போது எக்ஸ்டெண்ட் ஆகாங்க வந்து உங்களுக்கு அந்த இது கரெக்டாக வந்து பழகிடும். அப்படி இல்லை எனக்கு ரொம்ப வலிக்குது, என்னால் முடியல, கண்ணும் வலிக்குது, தலை வலிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் வெறுமனே வந்து கண்கள் மூடிட்டே வந்து நீங்கள் இருக்கலாம். ஆனால் வந்து நீங்கள் மூச்சை வந்து நல்லாவே வந்து கவனிச்சுக்கலாம். இது செய்கிறதுனால என்ன பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட கண்களுக்கு வந்து ரொம்பவே நல்லது, நம்மளோட தலைப்பகுதிக்கு ரொம்பவே நல்லது. இப்போ நாசிக்கார முத்திரை வைக்கிறதுனால பார்த்தீங்கன்னா அந்த கருவெளிகள் ஓரத்தில் வர்றதுனால பார்த்தீங்கன்னா கண்களுக்குள்ள அந்த மசில்ஸ் எல்லாமே வந்து நல்லா ஸ்ட்ரென்தன் ஆகும். அதுக்கப்புறம் வந்துட்டு நல்லா நம்மளோட ரத்த ஓட்டம் வந்து கண்களுக்கு வந்து நல்லாவே இருக்கும். கால்கள் வைக்கிறதுனால அப்படி பார்த்தீங்கன்னா நம்மளோட கால் பகுதிகளுக்கு ரத்த ஓட்டம் அதிகமாக போகும். பார்த்தீங்கன்னா முட்டிகளுக்கும் உங்களோட முழு கால்களுக்குமே வந்து ரொம்பவே நல்லது. இந்த முத்திரையை முயற்சி செஞ்சு பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
மஞ்சள் வெயில் மாலை,
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். இந்த உலகத்துல நம்மளால முடியாது அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு விஷயமும் கிடையாதுங்க. ரெகுலர் ப்ராக்டிஸ் இருந்தா போதும், நம்பிக்கை இருந்தா போதும், எல்லாமே நம்மளால முடியும். ஸோ இங்கிலீஷ் பேச முடியாது அப்படின்னு நினைக்கிற உங்களுக்காக எவ்வளோ ஈஸியா அவர் இங்கிலீஷ் சொல்லிக் கொடுக்குறாரு அப்படிங்கிறத பாருங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம English ல பேசலான்ற நிகழ்ச்சியில என்ன பார்க்க போறோம்? அதுக்கு முன்னாடி ரீகாலேஷன் இல்லையா? ஸோ நம்ம என்ன பார்த்துட்டு இருக்கோம்? நம்ம டென்சஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பத்தி பார்த்துட்டு இருக்கோம். இந்த டென்சஸ்லயுமே நம்ம கிட்ட என்ன இருக்கு? ஒரு டுவெல் கேட்டகரிஸ் நம்ம கிட்ட இருக்கு. அதுலயுமே எக்ஸ்க்ளூசிவா எதை பத்தி பார்த்துட்டு இருக்கோம்? பாஸ்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பத்தி கரெக்டா பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? ஸோ அதுலயுமே நமக்கு நிறைய அஃபர்மேஷன்ஸ், நிறையனா ரொம்ப நிறைய இல்லை, ஒரு த்ரீ கைண்ட்ஸ் ஆஃப் அஃபர்மேஷன்ஸ் நம்ம கிட்ட இருக்கு. பாசிட்டிவ் அஃபர்மேஷன், நெகட்டிவ் இருக்கு, இன்ட்ராகேட்டிவ் இருக்கு. ஸோ இந்த த்ரீ கைண்ட்ஸ் ஆஃப் அஃபர்மேஷன்ஸ்னு வரும்போது நமக்கு எப்படி ஒரு விஷயத்த பாசிட்டிவா பேசலாம், நெகட்டிவா எப்படி பேசலாம், இல்லை கேள்விகளா எப்படி பேசலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. இதுலயே வேர்ப் ஃபார்ம்ஸ் அப்படிங்கிறது இருக்கு. வேர்ப் ஃபார்ம்ஸ் அப்படிங்கும் போது என்ன பண்ணலாம்? ஆக்ஷன் வார்த்தைகள் தான் வேர்ப் ஃபார்ம். நம்ம என்ன செயல் செய்யறோமோ அதை வந்து சொல்லக்கூடியதுதான். அந்த செயலை வந்து நிகழ்காலத்துல எப்படி சொல்றோம், இறந்த காலத்துல எப்படி சொல்றோம், இல்ல எதிர்வரும் காலங்கள்ல எப்படி சொல்லலாம் அப்படிங்கிறது ஆக்ஷன் வேர்ப். அதை தான் V one, V two, V three அப்படின்னு செப்பரேட் பண்ணி சொல்றோம். ஸோ இந்த செப்பரேட் பண்ணி சொல்லக்கூடியதை எப்படி சென்டென்ஸ்குள்ள கொண்டு வரலாம்? நம்ம நிறைய வந்து பாசிட்டிவ் சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணிட்டோம், நெகட்டிவ் சென்டென்சஸும் நிறைய ஃப்ரேம் பண்ணிட்டோம். இதுக்கப்புறம் வரக்கூடியது இன்ட்ராகேட்டிவ். இப்போ நம்ம இன்ட்ராகேட்டிவ் ஃப்ரேம் பண்ணி அந்த இன்ட்ராகேட்டிவ்க்கான பதிலையும் எப்படி எழுதலாம் அப்படிங்கிறதையும் நான் இப்போ சொல்லித்தரேன் வாங்க. பர்ஃபெக்ட் டென்ஸ் இல்லையா? ஸோ இதுல வந்து எக்ஸ்க்ளூசிவா நம்ம எதை பத்தி பார்த்துட்டு இருக்கோம்? இன்ட்ராகேட்டிவ்ஸ் பத்தி பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இன்ட்ராகேட்டிவ் அப்படிங்கும் போது ஒரு கேள்விகள் அப்படிங்கிற மாதிரி எதிர்மறை கேள்விகள் சொல்லலாம், இல்லை கேள்விகள் சொல்லலாம். ஸோ அதை எப்படி நம்ம அந்த கேள்விகளுக்கு எப்படி பதில் எழுதலாம் அப்படின்றதுக்கு எதுவாக இருந்தாலும் யார் வேணும்? வேர்ப் ஃபார்ம் வேணும் இல்லையா? V one, V two, V three already இருக்கிற வேர்ப் ஃபார்ம் தான். இப்போ இன்ட்ராகேட்டிவ் எப்படி எழுதி அதுக்கு பதில் கொடுக்கலான்னு பார்க்கலாம். We one அப்படிங்கும் போது ப்ரெசன்ட், நிகழ்காலத்தை குறிக்கிறது. இப்போ நான் என்ன எடுக்கிறேன் வி ஒன்னா ஒர்க் அப்படிங்கிறத எடுக்கிறேன். ஒர்க் அப்படிங்கிறது என்னது? நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம், வேலை. எல்லாருமே அந்த வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். எல்லாருமே சம்திங் ஏதோ ஒரு வேலையை பார்க்கறாங்க இல்லையா? எவ்ரிபடி have work. முன்னாடி எல்லாம் பார்த்தீங்கன்னா பெரியவங்க தான் ஒர்க் பண்ணணும், சின்னவங்க ஒர்க் பண்ணக்கூடாது, இல்ல ஜென்ஸ் தான் ஒர்க் பண்ணணும், லேடிஸ் ஒர்க் பண்ணக்கூடாது, அந்த மாதிரிலாம் இருந்து. இப்போ அப்படி கிடையாது. எவ்ரிபடி are working, ஏதோ ஒரு விஷயங்கள். V two and V three அப்படின்னு வரும்போது என்ன சொல்றாங்கன்னா ஒர்க்டு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ ஒர்க்டு அப்படின்னு வரும்போது என்னன்னா பணியாற்றினார், அப்போ அந்த வேலையை அவர் செய்தாரு அப்படிங்கிறது இல்லையா? ஸோ அப்போ ஒர்க்ட் அப்படிங்கும் போது பணியாற்றினார், யாரோ ஒருத்தரோட வேலை பார்த்தாங்க அப்படிங்கிறத கூட முடிஞ்சது. இப்போ பாஸ்ட் அண்ட் பாஸ்ட் பார்ட்டிசிபிள்ல சொல்றது. பாஸ்ட் we டூல, வி த்ரீல வந்து பாஸ்ட் பார்ட்டிசிபிள் அப்படிங்கிறதுல சொல்லக்கூடியது ஒர்க், ஒர்க்டு அப்படிங்கிறது. ஸோ இப்போ இதை வச்சு நம்ம சென்டென்சஸ் ஃப்ரேம் பண்ண போறோம். எப்படி ஃப்ரேம் பண்ணலாம்னு சொல்லித்தரேன். ஸோ நமக்கு என்ன சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணாலும் யார் வேணும்? சப்ஜெக்ட் வேணும் இல்லையா? அப்போ I, we, you, He, she, they. So இவங்கெல்லாம் நம்ம கிட்ட என்னவா இருக்காங்க? சப்ஜெக்டா இருக்காங்க. ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்? இன்ட்ராகேட்டிவோட ரூல் எடுத்து எழுத போறோம். ஸோ ரூல் எடுத்து எழுதும் போது ஆஸ் பாஸ்ட் பர்ஃபெக்ட்னால என்ன ரூல் வரும்? ஏவி தான் ஃபர்ஸ்ட் நமக்கு ப்ரெசென்ட் ஆவாங்க. சின்ஸ் பாஸ்ட் பர்ஃபெக்ட்டுக்கு ஏவியே கொடுக்குறாங்க, இன்ட்ராகேட்டிவ்ங்கிறதுனால இன்வெர்ட் ஆஃப் சப்ஜெக்ட், சப்ஜெக்ட்டுக்கு முன்னாடி ஏவி வராங்க. அப்போ ஏவி, அதுக்கப்புறம் சப்ஜெக்ட், then we three. இது நமக்கு ரூல். இப்போ ரூலை சப்ஸ்டியூட் பண்ணும் போது ஏவினா நமக்கு பாஸ்ட் பர்ஃபெக்ட்னால ஹேட் இல்லையா? தென் சப்ஜெக்ட்ன்னும் போது ஏதாவது ஒரு சப்ஜெக்ட் இங்க இருந்து எடுத்துக்கலாம். அப்ப என்ன பண்ணலாம்? யூ அப்படிங்கிற ஒரு சப்ஜெக்ட் நான் எடுக்கிறேன். வி த்ரீல வந்து நமக்கு என்ன பண்ணும்? பாஸ்ட் பார்ட்டிசிபிள் எடுக்க போறோம். ஸோ எழுதியாச்சு. ஸோ சப்ஸ்டியூட் பண்ணியாச்சு. இப்போ இதை வச்சு என்ன பண்ண போறோம்? எக்ஸாம்பிள் எழுத போறோம். Let's we write example. So என்ன பண்ணலாம்? ஹேட் இல்லையா? இன்ட்ராகேட்டிவ் ஃபர்ஸ்ட் எழுதுவோம். இன்ட்ராகேட்டிவ்க்கான எக்ஸாம்பிள் ஹேட் you எழுதியாச்சு. பிபி வந்து worked. Okay, had you worked எழுதியாச்சு. ஸோ அப்போ ஹேட் you worked அப்படிங்கும் போது நீ பணியாற்றினார், அதாவது அவங்க அவ வந்து அதை நீன்னும் போது எதிர்க்க இருக்காங்க. ஓகே, ஹேட் யூன்னும் போது நீ, ஒர்க்டுன்னும் போது பணியாற்றினார். அப்போ நீ பணியாற்றினார் இல்ல நீ வேலை செய்தார் அப்படிங்கிற மாதிரி தான் வரும். நீ அந்த இடத்துல வேலை செய்த. அப்போ இங்க வந்து இன்கம்ப்ளீட்டா இருக்கு, நீங்க கம்ப்ளீட் கூட பண்ணலாம். அப்போ ஹேட் you worked இந்த இடத்துல நான் என்ன கம்ப்ளீட் பண்றேன்னா வித் மீ அப்படின்னு போடுறேன். அப்ப நீ என்னுடன் பணியாற்றினாயா அப்படிங்கிற மாதிரி வரும். அப்ப உடனுங்கிறது எங்க எதை குறிக்கும்னா இந்த வித்துங்கிறது தான் என்ன வரும்? உடன். அப்போ இந்த இடத்துல வந்து யூங்கிறது என்ன வரும்? நீ. என்னுடன் அப்படிங்கிறது இந்த மீ. ஸோ இந்த மீங்கிறது நமக்கு என்ன வரும்னா என்னுடன் அப்படிங்கிறது வரும். அப்போ என்ன வரும்? Had you worked with me அப்படின்னா நீ என்னுடன் பணியாற்றினாயா அப்படிங்கிறது தான். அப்ப நீ அப்படிங்கிறது எங்க வரும்? முதல்ல எடுத்து யார் வருவாங்க? என்னுடன். இங்க வந்து டைரக்ட் இருக்கு, டைரக்டா சப்ஜெக்ட் இருக்கு, இங்க இன்டைரக்டா இருக்கு. அப்ப நீ என்னுடன் பணியாற்றினாயா அப்படிங்கிற போது இந்த ஒர்க்டு அப்படிங்கிறது தான் பணியாற்றினார் இல்லையா, உடன் என்னும் போது இந்த இடத்துல வருது. அப்ப இது ரெண்டும் சேர்ந்ததால தான் என்னுடன், என்னுடன் பணியாற்றினாயா. அதாவது வித்துக்கு மட்டும் தனியா சொல்லலாம் தான் உடன் சொல்றது. மீயும் சேர்ந்து சொல்றோம், வித் மீ சேர்ந்து சொல்றீங்க அப்படின்னா என்னுடன் நம்ம அப்படின்னு சொல்றது இல்லையா. சோ அப்ப நீ என்னுடன் பணியாற்றினாயா இல்ல நீ அவர்களுடன் பணியாற்றினார் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்விகளா. சோ இப்ப இந்த இடத்துல நான் வந்து ஆன்சர் பண்ண போறேன். என்ன பண்றேன்? You had worked with me. அப்ப அதுக்கு இதுக்கு என்ன பதில் கொடுத்திருக்காங்க? எஸ், நீ என்னோட தான் வேலை செஞ்ச அப்படிங்கிற மாதிரி, என்னோட தான் நீ வேலை செய்த, என்னுடன் தான் நீ பணியாற்றினாய் அப்படிங்கிற மாதிரி சொல்றது. இந்த இடத்துல நீங்க கேள்வியை கேட்கும் போது முன்னாடி என்ன சொல்லிக்கலாம்னு சொன்னா எஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கலாம். இப்ப இதையே நான் நெகட்டிவா எழுத போறேன் அப்படின்னா so you hadn't You hadn't worked with me. அப்போ there is a question, had you worked with me அப்படின்னு கேக்குறாங்க. அப்ப பாசிட்டிவ்ல சொல்லும் போது yes you had worked with me அப்படிங்கிறாங்க. நெகட்டிவ்ல சொல்லும் போது no you hadn't worked with me, நீ என்னுடன் பணியாற்றவில்லை அப்படிங்கிற மாதிரி. அப்போ ஒரு கேள்வியை நம்ம என்ன பண்ணலாம், ரெண்டு விதமான பதில்களை நம்மளால ஃப்ரேம் பண்ண முடியும், which is using of a action verb and the rule of a past perfect interrogative. So இந்த verb form நீங்க வந்து ஹோம்ஒர்க்காக எடுத்துக்கிட்டு இதுல ஒரு ten to five set of sentences frame பண்ணுங்க, சிங்கிள் வேண்டாம். ஸோ பாசிட்டிவ், நெகட்டிவ், இன்ட்ரோகேட்டிவ் அந்த மாதிரி செட் செட்ஸாக ஃப்ரேம் பண்ணுங்க. It's very easy to understand for you. So அதனால அடுத்த கிளாஸ்ல அடுத்த சென்டென்ஸோட உங்களை மீட் பண்றேன். Thank you.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom. நாலேஜ் அப்படிங்கிற ஒரு விஷயம் மட்டும்தாங்க எவ்வளோ கிடைச்சாலும் திகட்டாது. ஸோ அந்த விஷயத்தை தான் வந்து இவங்க இந்த செக்மெண்ட்ல பண்ணிட்டு இருக்காங்க. என்ன இன்ஃபர்மேஷன் இன்னைக்கு வந்து உங்களுக்காக கொடுக்க போறாங்க அப்படிங்கறத பாருங்க.
Vasanth T V ரசிகர்களுக்கு வணக்கம். இது therinthu kolvom. இன்றைக்கும் தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த உலகத்திலே ரொம்ப பெரிய மிருகம் எது அப்படின்னு கேட்டால் எல்லாரும் என்ன சொல்வீங்க? டைனோசர் தான் அப்படின்னு சொல்வீங்க. டைனோசர் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு சைஸில் இருந்திருக்கு. நாம மனிதர்களை அந்த ஸ்கெலிட்டன்லாம் வச்சு மெஷர்மெண்ட்லாம் எடுத்திருக்காங்க. பட் இது வரைக்கும் பெரிய விலங்கு அப்படின்னு பார்த்தோம்னா, பெரிய உயிரினம் அப்படின்னு பார்த்தோம்னா பிக் வேலை தவிர வேறு எதுவுமே கிடையாது. பிக் ப்ளூ வேல் தான் ரொம்ப ரொம்ப பெருசு அப்படின்னு சொல்கிறாங்க. அதோடைய மெஷர்மெண்ட்லாம் நான் நோட் பண்ணேன், பட் ஆனால் மறந்துட்டேங்க. பூனை, எலி, பறவை, ஆமை, இது நாலுத்துக்கும் ஸ்வீட்டை டேஸ்ட் பண்ணக்கூடிய சென்ஸே கிடையாது. நீங்கள் ஸ்வீட்டை கொடுத்தாலும் அதுக்கு ஸ்வீட்டாகவே இருக்காதான். மீதி எல்லா ஃப்ளேவர்ஸும் அதால் டேஸ்ட் பண்ண முடியுது. ஆனால் ஸ்வீட்டை மட்டும் ஏன் பண்ண முடியல அப்படின்னா அந்த டேஸ்ட் பட்டில் அந்த ஒரு சென்ஸ் மட்டும் இன்ஆக்டிவ்ல இருக்குது. ஆனால் நம்ம மனிதர்கள் தான் ஸ்வீட்டை அடிச்சு நவுத்துறோம். தேனி கூடு கலைஞ்சு தேனியெல்லாம் உங்களை கொட்டை வருதுன்னு வச்சுக்கோங்க, உடனே ஏதாவது தண்ணிக்குள்ளே போய் ஒளிஞ்சிடலாம் அப்படின்ற மாதிரி கார்ட்டூனையோ படத்தையோ பார்த்து முடிவெடுத்துறாதீங்க. ஏன்னா நீங்கள் தண்ணிக்குள்ளே போனாலும் அங்கேயே சுற்றிக்கிட்டு நீங்கள் வெளியே வரைக்கும் காத்திருந்து அப்புறமா கொட்டும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக ஓடி போய் ஏதோ ஒரு காரோ இல்லை வீடோ ஓடி போய் ஒளிஞ்சிருங்க. அது ஒன்று தான் ஒரே சோர்ஸு. க்ளோஸ்டாக இருந்தால் மட்டும்தான் நீங்கள் பீ கிட்ட இருந்து தப்பிக்க முடியும். இல்லைன்னா ஒரே கொட்டு தான். ஒரு தேனி ஒரு கொட்டுனா எத்தனை தேனி வரும் யோசிச்சு பாருங்க. மாதம் நாலரை லட்ச ரூபா நீங்கள் சம்பாதிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த உலகத்துடைய டாப் கோடீஸ்வரர்களுடைய கடைசி வரிசை, அதாவது இந்த பட்டியலே கடைசி இடத்துல நீங்களும் ஒரு ஆளாக இருப்பீங்க. ஒன் பர்சன்டேஜ் அதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ யார் யார் எவ்வளோ சம்பாதிக்கிறீங்களோ யோசிச்சு பார்த்து கால்குலேட் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் ஒர்க் அவுட் பண்ணும்போது அதிகமாக ஸ்வெட் வரணும், அப்போ தான் வெயிட் லாஸ் அதிகமாகும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. பட் ஸ்வெட் வந்தால் வெயிட் லாஸ் ஆகிறது ரொம்ப கம்மி தான். எக்ஸலேஷனில் தான் ரொம்ப அதிகமாக வெயிட் லாஸ் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. கேலரிஸ் பர்ன் பண்ணுறதுக்காக நிறைய பேர் வெயிட்ஸாக தூக்கிட்டு இருப்பாங்க. அது உங்கள் மசிலை மட்டும் தான் பில்ட் பண்ணும். அதனால் நீங்கள் அதிக அளவில் கார்டியோ எடுத்தீங்க அப்படின்னா உங்களுடைய கேலரிஸ் அதிகமாக பர்ன் ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க. த்ரெட்மில்ல வாக் பண்ணுறதை விட முடிஞ்ச அளவுக்கு ஸ்ட்ரீட்ஸில் வாக் பண்ணுங்க. இன்னைக்கு நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில் தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி ஒரு சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.
நம்ம ஷோட ஃபைனல் செக்மெண்ட் Dhinam Oru Thagaval.
ஒவ்வொரு நாளுக்கு பின்னாடியும் மறைஞ்சிருக்கக்கூடிய ஸ்பெஷாலிட்டி என்ன, பின்னணி என்ன, தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன இருக்கு அப்படிங்கிறது தான் இந்த செக்மெண்ட்ல ஒவ்வொரு நாளும் பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு நாள் பத்தின ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படிங்கறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க போலாம்.
அனைவருக்கும் வணக்கம். Dhinam Oru Thagaval நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் செப்டம்பர் பன்னிரெண்டாம் நாளுடைய சிறப்புகள்ங்க. இந்த செப்டம்பர் பன்னிரெண்டுல என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவினுடைய ஹம்மிங் குயின் என்று வர்ணிக்கப்படுகின்ற, ஏழிசையின் ரீங்கார குயில் என்று புகழப்படுகின்ற நம்முடைய பின்னணி பாடகியாக, மிகச்சிறந்த பின்னணி பாடகியாக விளங்கிய நம்முடைய சொர்ணலதா அவர்களுடைய நினைவு தினங்க. ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு செப்டம்பர் பன்னிரெண்டாம் நாள் இவருடைய நினைவு தினம் அனுசரிக்கப்படுகிறது. இவர் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ், தெலுங்கு, ஹிந்தி, உருது, படுக மொழி என்று பல கட் பல திரைப்படங்களில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவர் தான் மிகச்சிறப்பான தன்னுடைய பாடல்களை வந்து கொடுத்திருக்கிறாருங்க. ஏழாயிரத்திற்கும் மேற்பட்ட பாடல்களை வந்து நம்முடைய சொர்ணலதா அவர்கள் வந்து பாடியிருக்கிறார். அவருக்கு மிகப்பெரிய ஒரு தேசிய விருதை வாங்கி கொடுத்த பாடல் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா கருத்தம்மா படத்தில் வரக்கூடிய போராளே பொண்ணுத்தாயி பாடல் தாங்க இது. அதாவது வந்து ஏஆர் ரகுமான் இசையில் ஒரு ஒரு பெண் வந்து முதன் முதலாக ஒரு தேசிய விருது வாங்கின அந்த பாடல் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா அது இந்த போராளே பொண்ணுத்தாயி பாடல் தாங்க. தமிழில் வந்து மிகப்பெரிய அந்த தேசிய விருதை வந்து அந்த பாடலுக்காக வந்து அவர் வந்து பெற்றாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு இவர் வந்து எம் எஸ் விஸ்வநாதன் அவர்களை வந்து சொர்ணலதா அவர்கள் சந்தித்து அந்த பி சுசீலா அவர்கள் ஒரு பாடிய வந்து பால் போலவே அப்படிங்கிற அந்த பாடலை வந்து பாடி காமிக்கிறாங்க. அதில் வந்து எம்எஸ்வி அவர்கள் வியந்து போய் தான் மு கருணாநிதி அவர்கள் திரை வசனம் எழுதிய நீதிக்கு தண்டனை அப்படிங்கிற அந்த படத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாரதியார் அவர்கள் பாடிய சின்னஞ்சிறு கிளியே கண்ணம்மா அந்த பாடலை வந்து தன்னுடைய ரீங்கார குயில் குயில் அந்த பாடலை வந்து மிக சிறப்பாக வந்து நம்முடைய சொர்ணலதா அவர்கள் வந்து பாடினாருங்க. இந்த சொர்ணலதா அவர்கள் வந்து தொடர்ச்சியாக வந்து பல பாடல்கள் வந்து ப கருத்தம்மாக்கு பிறகு அவர் வந்து வெற்றி பாடல்களாக அவர் அமைந்தது. இந்த படத்திற்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா குரு சிஷியன் படத்தில் வந்து மிகச்சிறிய ஒரு வெற்றி பாடலை வந்து சொர்ணலதா அவர்கள் வந்து பாடினாங்க. அதன் பிறகு வந்து நம்முடைய ஏஆர் ரகுமான் இசையில் பல வந்து மந்திர பாடல்கள், முக்காலா முக்காபுலா, அக்கடான் அந்த எடை போட்டா இந்தியன் படத்தில், இப்படி வந்து பல வெற்றி பாடல்களை வந்து சொர்ணலதா அவர்கள் பாடினாங்க. எண்பதுக்கும் மேற்பட்ட பாடல்களை வந்து ஏஆர் ரகுமான் அவர்கள் இசையில் வந்து பாடினாங்க. அதே மாதிரி தென்மேற்கு பருவக்காற்று, தேனிப்பக்கம் வீற்றும் போதுக்கு அந்த பாட்டை வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு வெற்றி பாடலாக வந்து நம்முடைய சொர்ணலதா அவர்களுக்கு வந்து அமைந்தது. அந்த இப்படிப்பட்ட புகழ்பெற்ற ஒரு நம்முடைய சொர்ணலதா அவர்கள் வந்து தன்னுடைய முப்பத்தி ஏழாவது வயதில் நுரையீரல் பிரச்சனை காரணமாக தன்னுடைய இன்னுயிரை வந்து விட்டு விட்டாருங்க. இப்படி சொர்ணலதா அவர்கள் வந்து பல பாடல்கள் வந்து வெற்றி பாடல்களாக அமைந்த பிறகு ஏஆர் ரகுமான் அவர்களுக்கு வந்து ஒரு இவர் இல்லாததே அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு குறையாகவே இருந்தது. அதே மாதிரி இளையராஜா அவர்கள் இசையில் வந்து சின்னத்தம்பி படத்தில் வந்து போவோமா ஊர்கோலம், அதே மாதிரி கேப்டன் பிரபாகரன் படத்தில் ஆட்டமா தேரோட்டமா பாடல், இப்படி வந்து பல வெற்றி பாடல்கள். யோசிச்சு பாருங்கங்க, முப்பத்தி ஏழு வயதில் ஏழாயிரத்துக்கு மேற்பட்ட பாடல்களை வந்து ஒருத்தர் பாடுறாரு அப்படின்னா எவ்வளவு பெரிய அந்த ஒரு உழைப்பை வந்து நம்முடைய திரையுலகத்திற்காக அவர் கொடுத்திருப்பாருங்கிறத நம்ம நினச்சி பார்க்கணும். அப்படிப்பட்ட புகழ்பெற்ற பின்னணி பாடகராக விளங்கிய நம்முடைய சொர்ணலதா அவர்களுடைய நினைவு தினம் இந்த செப்டம்பர் பன்னிரெண்டாம் நாள். அதன் பிறகு இந்த செப்டம்பர் பன்னிரெண்டில் வேற என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய நகைச்சுவை நடிகர் நம்முடைய வடிவேலு அவர்களுடைய பிறந்த தினம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு செப்டம்பர் பன்னிரெண்டாம் நாள் இவருடைய பிறந்த தினம் கொண்டாடப்படுகிறது. இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முதன் முதலாக என் தங்கை கல்யாணி படத்தில் தான் அவர் அறிமுகமானார். ஆனால் என் ராசாவின் மனசிலே படத்தில் தான் அவர் வந்து நம்ம அறிமுகம் வடிவேலு அப்படின்னு சொல்லி நமக்கு வரும். ராஜ்கிரண் அவர்கள் தான் இவரை தேடி பிடிச்சி, அதாவது வந்து அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து ஒவ்வொரு படத்துக்கும் வந்து லெட்டரில் வந்து அந்த வசனங்கள் இதெல்லாம் எழுதி வந்து அனுப்புவாங்க. இந்த படம் நல்லா இருக்குது, இது நல்லா இல்லை, இது இப்படி இருக்குது, இந்த காட்சி இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த நம்மளுடைய எல்லா ஃபீட்பேக்கையும் அப்படி தான் அனுப்புவாங்க. அப்படி வந்து வடிவேலுடைய நண்பர் ஒருத்தர் இவரை வடிவேலை பற்றியும் இவரை பற்றியும் வந்து ஒரு சிறப்பாக வந்து ராஜ்கிரண் அவர்களுக்கு வந்து ஒரு கடிதம் மூலியமாக அனுப்புகிறாங்க. அதை வைத்து தேடி எடுத்து தான் ராஜ்கிரண் அவர்கள் வந்து வடிவேலை வந்து பிடிச்சிட்டு வராருங்க. அப்படி பிடிச்சிட்டு வந்து தான் என் ராசாவின் மனசிலே படத்தில் அறிமுகப்படுத்துகிறாரு. அப்போ அதில் ஒரு போடா போடா புண்ணாக்கு அப்படிங்கிற அந்த ஒரு பாடலையும் வந்து அற்புதமான பாடலையும் வந்து வடிவேலு அவர்கள் வந்து பாடியிருப்பாருங்க. அதன் பிறகு தொடர்ச்சியாக வந்து பல படங்கள்ல அவர் நடித்தார். ஆனால் என் ராசாவின் மனசிலே இருந்து காதலன் படத்திற்கு முன்னர் வரை செந்தில் கவுண்டமணி அவர்களோட சில சில சிறு சிறிய காட்சிகளில் வந்து வடிவேலு அவர்கள் நடிச்சிட்டு வந்தார். ஆனால் அதன் பிறகு பல வெற்றி படங்களில் வந்து நம்முடைய வடிவேலு அவர்கள் நடித்திருப்பார். இன்றளவும் அவருடைய மீம்ஸ் தான் வந்து அவருடைய ஒவ்வொரு வசனங்களும் கக்க போ அப்படின்னு தானே தம்பி போன மாதம் அடிக்க வர நீங்கள் நீங்கள் இன்னும் அடிக்க வரவே இல்லை, இப்படி போன்ற பல வசனங்களை தான் நமக்கு மீம்ஸ் கிரியேட்டர்ஸ்க்கு ஒரு தீனி போடக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லை, அவருடைய ஒவ்வொரு அந்த முக பாவனைகளுமே மிகப்பெரிய அளவில் நமக்கு இப்போ பயன்பட்டுட்டு இருக்கு அப்படிங்கிறதான் ஒரு உண்மையான ஒரு செய்தி. அப்படிப்பட்ட நம்முடைய மிகச்சிறந்த நகைச்சுவை நடிகராக விளங்கியவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றளவும் நமக்கு பல நகைச்சுவை காட்சிகளில் நமக்கு விருந்தளித்து வருகிறார் என்பது ஒரு நிதர்சனமான ஒரு உண்மை. அவருடைய பிறந்த தினம்தான் இந்த செப்டம்பர் பன்னிரெண்டாம் நாள். மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
நம்ம ஷோவோட எண்டுக்கு வந்தாச்சு. இன்னைக்கு நம்மளோட ஷோல பார்த்த எல்லா செக்மெண்ட்ஸுமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி ஒரு சூப்பரான வண்டர்ஃபுல்லான எபிசோட மீண்டும் சந்திப்போம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.
மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.